அனைவருக்கும் வணக்கம். நலம் உங்களின் நலமறிய ஆவல். இன்றைய மலர் புன்னை மலர். கடற்கரை ஓரத்தில் பெரும்பாலும் வளரும். பூக்களைப் போலவே இலைகளும் அழகானவை. இலைகள் பெரியதாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இதன் மொக்கு, பூ, காம்பு அனைத்தும் வெண்ணிறமாக இருக்கும். இன்றைய பாடல் புறநானூறு 24இல் பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியனை மாங்குடி கிழார் வாழ்த்தி பாடியது. பொருளை தனக்கென காணாமல் வாரி வழங்குபவன் எவ்வி. அவனது மிழலை கூற்றம் நாடு எப்படிப்பட்டது என்பதை முதலில் விளக்குகிறார். நெல் அறுவடை செய்யும் விவசாயிகள் சிவந்த கதிரவனின் கொளுத்தும் வெப்பத்தை பொறுக்காது கடலின் குளிர்ந்த அலைகளில் பாய்வர். உறுதியான படகுகளை உடைய வலிமையான மீனவர்கள் வெம்மையான மதுவை உண்டு மென்மையான குரவை கூத்துக்கு ஏற்ப நடனமாடுவர். கடல் நீரில் தழைத்த தேன்பாயும் புன்னையின் பூங்கொத்தால் செய்யப்பட்ட மாலையை சூடிய ஆடவர் மின்னும் அழகிய வளையல்கள் அணிந்த மகளிரின் கைகோர்த்து ஆடுவர். தேனீக்கள் மொய்க்கும் மலர்கள் நிறைந்த கடற்கரை சோலையில் முள்ளி மலர்களால் ஆன மாலையை அணிந்தும் கைகளில் மின்னும் அழகிய வளையல்களை அணிந்தும் இளம் பெண்கள் ஓர் குளிர்பானத்தை தயார் செய்கின்றனர். அதில் மூன்று வகையான நீரை கலக்கின்றனர். பெரிய பனை மரத்தின் பழத்தில் உள்ள நீரையும், கரும்பின் இனிய சாறையும், தென்னையின் இளநீரையும் ஒன்றாய் கலக்கின்றனர். ஆஹா, கோடை காலத்திற்கு ஏற்ற என்ன ஒரு அற்புதமான குளிர்பானம்! கற்பனை செய்து பாருங்கள். கடல் நீரில் பாய்வது, வண்ண மாலைகளை அணிவது, ஸ்பெஷல் இன்கிரீடியன்ட்ஸ் கலந்து சிறப்பான குளிர்பானம் செய்வது, அதை குடித்துவிட்டு மீண்டும் கடலில் குதிப்பது. படிக்கும்போதே ஏதோ சுற்றுலா தலத்திற்கு நாமும் சென்று இருப்பது போன்ற உணர்வு இல்லையா? மேலும் நெல் வயல்கள், வயல்களில் மீன்களை உண்ணும் நாரைகள், ஏராளமான நெல் குவியல்கள், தங்கம் அணிந்த யானைகள், கொடி பொருந்திய தேர்கள் என பல வகை மக்களும் வாழும் வளமான நாடு எவ்வியின் மிழலை கூற்றம். அவ்வாறு பெருமை வாய்ந்த நாடை வென்றவன் நீ. உயர்ந்த குடையும் தேரும் உடைய செழியனே, உன் வாழ்நாள் நிலைப்பதாக, உன் பகைவர்கள் வாழ்நாள் இழந்து போவதாக, உன் போர்த்திறனும் வலிமையும் வீரர்கள் வாழ்த்துவராக, மகளிர் கொண்டு வரும் குளிர்ந்த மதுவை உண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பாயாக, நீ வாழ்க என்று புலவர் வாழ்த்தி பாடுகிறார்.
நெல்லறியும் இருந்தொழுவர் செஞ்ஞாயிறு வெயில் முனையின் தென்கடல் திரைமிசை பாய்ந்து தென்திமில் வன்பரதவர் வெப்பு உடைய மட்டு உண்டு தன் குரவை சீர் தூங்குந்து தூவல் கலித்த தேம்பாய் புன்னை மெல்லின கண்ணி மிளைந்த மைந்தர் எல் வளை மகளிர் தலை கை தருந்து வண்டு பட மலர்ந்த தன்னரும் கானல் முண்டக கோதை ஒன் தொடி மகளிர் இரும் பனையின் குறும்பை நீரும் பூங்கரும்பின் தீம் சாரும் ஓங்கு மணல் குவவுத்தாழைத்து.
தீம் நீரொடு உடன் விராய், முன்னீர் உண்டு முன்னீர் பாயும், தாங்கா உறையுள் நல்லூர் கெளிய ஓம்பா ஈகை மாவேல் எவ்வி புனலம் புதவின் மிழலையொடு கழனிக. கயலார் நாரை போர்வில் சேக்கும் பொன்னணி யானை தொல் முதிர்வேளிர், குப்பை நெல்லின் முத்தூறு தந்த கொற்றனி குடை கொடித்தேர் செழிய நின்று நிலைய நின்னாள் மீன் நில்லாது படாச்செழிய நின் பகைவர் மீது தொன்று மூத்த உயிரினும் உயிரொடு நின்று மூத்த யாக்கை அன்னனின் ஆது குடி மூத்த விழுத்தினை சிறந்த வாளின் வாழ்ந்த தாழ்வலம் வாழ்த்த இரவல் மாக்கள் ஈகை நுவல ஒன் தொடி மகளிர் பொலங்கலத்து ஏந்திய தன் கமழ்தேறல் மடுப்ப மக சிறந்து ஆங்கு இனிது ஒழுகுமதி பெரும ஆங்கு அது வல்லுனர் வாழ்ந்தோர் என்ப தொல் இசை மலர்த்தலை உலகத்து தோன்றி பல செல செல்லாது நின்று விழிந்தோரே.
ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மற்றும் ஒரு மலருடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.